Ratan tata பல பேருக்கு ரோல் மாடல், இன்ஸ்பிரேஷன் எவ்வளோ வந்து சொல்லலாம். அவர் எழுதி வச்ச உயில் பரவலா பேசப்பட்டிருந்தது. அவர் நாய் கூட உயிர் எழுதி வச்சுட்டு போயிருந்தாலாம் சொல்லியிருந்தாங்க.
ம். ஆமா.
இப்ப இன்னொரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அவருடைய 60 ஆண்டு கால நண்பர் மோகினி மோகன் தத்தா அவருக்கும் உயில்ல ஒரு பங்கு வந்து எழுதி வச்சிருந்திருக்காரு அவரு.
ம். ஓகே.
மோகினி மோகன் தத்தாவும் அவரும் அவரோட 24 வயசுல இருந்து நண்பர்களா வந்து இருந்திருக்காங்களாம்.
ம்ஹ்ம்.
மோகினி மோகன் தத்தா வந்து ஸ்டாலியன் அப்படிங்கிற டிராவல்ஸ் கம்பெனி நடத்தி இருந்துட்டு இருந்திருக்காரு. அதுல Tata குழும பங்குகள் 20% இருந்திருக்கு.
ஓகே. ஆ.
ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த தாஜ் ஹோட்டல்ல வந்து இணைச்சிருக்காரு அந்த டிராவல்ஸ் ஏஜென்சியை.
ம்ஹ்ம்.
இப்ப பர்த்டே பார்ட்டி கூட இவர் மட்டும் ஸ்பெஷலா வந்து கூப்பிடுவாராம் Ratan tata. அவர் இறப்புல கூட வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப உருக்கமா வந்து பேசியிருந்தாரு. இப்போ உயில் எழுதுற தகவல் வந்து வெளியாயிருக்கு. அந்த Tata எஸ்டேட்ல 3 பங்கா பிரிச்சு ஒரு பங்கு அவர் கொடுத்துடணும்னு வந்து சொல்றாங்க. மீதி 2 பங்கு 2 சகோதரிகள் வந்து கொடுத்துடணும்னு Ratan tata எழுதியிருக்காங்க. அதுல அது பாக்குறப்ப சுமார் 500 கோடிக்கு மேல வரும்னு வந்து சொல்றாங்க. இப்ப ரத்தன் டாட்டாவுக்கு வந்து 2 சகோதரர்கள், நோயல் Tata, அவருக்கு எந்த விதமான உயில் எதுவுமே எழுதலையா அவருக்கும் அவரோட குழந்தைகளுக்கோ.
அவர் மேல என்ன கோவம்னு தெரியலையே! ம்.
ஜிம்மி Tata அவரும் சகோதரர் தான், அவருக்கு 50 கோடி வந்து எழுதி வச்சிருக்காராம் Ratan tata.
ம்.